என் அன்பு சகோதரனே, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாவ பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. என் ஆமா, என் அன்பு தாயே, என் தகப்பனே, இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இந்த உலகத்துல என்னை நேசிக்க யாருமே இல்லையே, இந்த உலகத்துல என்னிடத்துல அன்பு காட்ட யாரும் இல்லையே, இந்த உலகத்துல என்னிடத்துல பாசம் காட்ட யாரும் இல்லை என்று நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். கலங்காதே என் தாயே, கலங்காதே என் தகப்பனே, என் சகோதரனே, என் சகோதரியே, கலங்காதே. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். என் அன்பு சகோதரனே, மனிதனால் கைவிடப்பட்டிருக்கிறீர்களா? தாய் தகப்பனால் கைவிடப்பட்டிருக்கிறீர்களா? சொந்த பந்தங்களால் கைவிடப்பட்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்கள். உங்களை நேசிக்க ஒரு தெய்வம் உண்டு, என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. என் அன்பு சகோதரனே, ஆம், என் இயேசு கிறிஸ்து தன்னிடத்தில் வருகிற ஒருவனையும் புறம்பே தள்ளுவதில்லை. என் அன்பு சகோதரனே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் அன்பு சகோதரனே, சகோதரிய, வீட்டிலே கஷ்டமா, கவலையா, நஷ்டமா, துன்பமா, கவலைப்படாதிருங்கள். என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதிலிருந்து விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். என் அன்பு சகோதரனே, இந்த வியாதியிலிருந்து யார் என்னை விடுவிக்க கூடும்? இந்த கஷ்ட நஷ்டத்திலிருந்து யார் என்னை விடுவிக்க கூடும் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா?